கால் வலி இருக்கிறவங்க செய்யக்கூடிய முதல் தவறு என்னன்னா, உட்காரும் போது காலின் மேல் உடல் எடையை கொடுக்காம இருக்க முதுகை நல்லா வளைச்சு முதுகின் கடைசி எலும்பு மேல உடல் எடையை கொடுக்கிறது தான். இதனால் முதுகை நன்றாக வளைச்சு உட்கார்ந்திருப்பாங்க. எனவே இன்று நாம் பார்க்கவிருக்கும் பயிற்சி முதுகை வளைக்காமல் முதுகெலும்பை நேராக்கி கால் தசை மேல் முழு உடல் எடையையும் கொடுத்து டா வடிவத்தில் உட்காருவதற்கான பயிற்சி தான். முதல்ல தோள்பட்டையை நேரா வச்சுக்கிட்டு தலையை இடது பக்கத்திலிருந்து ஆரம்பிச்சு முழுவதுமா சுழற்றுங்க. இதை எட்டு முறை தொடர்ந்து செய்யுங்க. இதை செய்யும் போது இடது பக்கம் சாயும் போது இடது காது கீழ் நோக்கி இருக்கணும். அதுபோல வலது பக்கம் சாயும் போது வலது காது கீழ் நோக்கி இருக்கணும். இதை எவ்வளவு மெதுவாக செய்கிறோமோ அவ்வளவு நிறைய பயன்கள் கிடைக்கும். எட்டு முறை முடிச்ச பின் மறுதிசையில தலையை சுழற்றுங்க. எல்லா வயசுக்காரங்களும் கால்வலிக்காக செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இருந்தாலும் காலில் புண் அல்லது காயம் இருக்கிறவங்க மருத்துவர்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க.